ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் வந்து பரபரப்பாக போயிட்டு இருக்கு.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்?
எல்லாரும் ஆப்பிள் வாட்ச் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
என்னடி சொல்ற?
Apple Watch.
நிஜமாக தான் சொல்றியா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் தான் தெரியுது ஹெச்டிஎஃப்சியோட எர்கோ அப்படிங்கிறதும் ஜோப்பர் இவங்க ரெண்டு பேரும் கம்பைன் பண்ணி நம்ம ஆப்பிள் கிட்ட வந்து
மறந்துட்டியா?
India gets moving.
அப்படிங்கிற ஒரு ஈவெண்ட் வந்து நடக்குது. அந்த ஈவெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் வந்து நீங்கள் நடக்கணும். ஸோ நீங்கள் வந்து இனிஷியலாக வாட்ச் வாங்கிடணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு நாளைக்கு ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஸ்டெப்ஸாக நீங்கள் வந்து ஒரு மந்த்துக்கு அப்புறம் ஒன் இயர் வரைக்குமே நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் நடந்தீங்கன்னா நீங்கள் பே பண்ண அமௌண்ட்டை வந்து உங்களுக்கு வந்து ரீஃபண்டாக வந்துடும்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
சரி, ஃப்ரீயாக கொடுக்குறீங்க, ஓகே, ஒரு வருஷம் ஃபுல்லாக இதை பண்ணால் எனக்கு கண்டிப்பாக ஃபுல் அமௌண்ட் வந்துருமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் வந்து எல்லாத்துக்குமே இருக்கும். ஸோ அதை தான் என்ன ஏதுன்னு கேட்க போகிறோம். ஏன்னா இப்போ வாட்ச் இப்போ பாதியில் சரியில்லாமல் ஆயிடுச்சு போயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுறது? வேலை செய்யாமல் போயிடுச்சு, நம்ம வாக் கவுண்ட் எடுத்துக்கலாம், அந்த மாதிரி விஷயமெல்லாம் வந்துச்சுன்னா அந்த ஒரு நாளும் நமக்கு வேஸ்ட் ஆகும். அண்ட் அதுக்கான அமௌண்ட்டும் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா, இதெல்லாம் தான் நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அண்ட் வந்து இது யார் கொடுக்குறா? இது இது ஆப்பிள் சைட்லேருந்தே கொடுக்குறீங்களா, இல்லை வந்து இந்த ஹெச்டிஎஃப்சி ஜாப்பர் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுக்குறாங்களா? ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயத்தை கேட்டு கிளியராக இதை வாங்கலாமா வேணாமாங்கிறத கூட நம்ம டிசைட் பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் ப்ரோசோன் மாலில் இருக்கோம். ஸோ ப்ரோசோன் மால்குள்ளே இருக்கிற நம்ம ஐ பிளானட்டில் தான் போய் நம்ம வந்து கேட்க போகிறோம். ஸோ அப்புறம் எப்படி இதெல்லாம் கொடுக்குறீங்க, என்ன விஷயம், என்ன ஏதுங்கிறத உள்ளே போய் விசாரிச்சிடலாமா? வாங்க போகலாம்.
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ, இந்தா இருக்கு. லா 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 லே லா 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 லே லா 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 லா.
கைஸ், இப்போ வந்து நம்ம ஐ பிளானட்டில் தான் இருக்கோம். ஸோ இப்போ வந்து நம்ம கூட வந்து ஒருத்தங்க இருக்காங்க ஸ்டாஃபு. ஸோ அவங்ககிட்ட கேட்கலாம் அந்த வாட்சுக்கு என்னென்னலாம் பண்ண முடியும், என்ன பண்ணால் வந்து நமக்கு அது ஃப்ரீயாக கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Hi ma'am, உங்கள் பேர்?
Hi sir, Gayathri.
Okay ma'am. இப்போ அந்த இது ஜோப்பரும் ஹெச்டிஎஃப்சி எர்கோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து நமக்கு இந்த வாட்ச் வந்து India moving gets moving அப்படின்னு கொடுக்குறாங்க.
Getting
ஸோ எந்தெந்த வாட்ச்க்கு வந்து அந்த மாதிரி பண்ணுறாங்க?
உங்களுக்கு இது வந்து மூணு வாட்சுக்கு அப்ளிகபிள் ஆகும். நம்ம கிட்ட ரீசெண்டாக இப்போ வந்திருக்கிற வாட்சஸ் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்சி வாட்ச் வந்திருக்கு and series ten and ultra two.
ம்
So இந்த மூணு வாட்சுக்கு மட்டும்தான் அப்ளிகபிளாக இருக்கும்.
ஓகே
ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீரியஸ் சீரியஸ் டென்னில் பார்த்தீங்கன்னா ரெண்டு எம்எம் வரும்.
ம்
ஸோ அதில் வந்து ஃபார்ட்டி சிக்ஸ் எம்எம் வரும், டூ எம்எம்.
இதெல்லாம் இந்த கேஷ்பேக் வர்றதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும்?
ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதுதான் டுவெல் மந்த்ஸ் ப்ரோக்ராம். இது உங்களுக்கு இந்தியா மூவிங் கேட்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த அப்ளிகேஷன் மூலியமாக ரன் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ஓகே. ம்
ஆக்சுவலி இது டுவெல் மந்த்ஸ் பீரியட் ஆஃபாக வரும் உங்களுக்கு. ஸோ அப்படி போகும்போது உங்களுக்கு வந்துட்டு இப்போ அப்ராக்சிமேட்லி உங்களுக்கு நீங்கள் சீரியஸ் டென்னில் ஸோ ஃபார்ட்டி டூ எம்எம்ல எடுக்கிறீங்க அப்படின்னா ஃபார்ட்டி சிக்ஸ் நைன் ஹண்ட்ரட் வரும் உங்களுக்கு.
ஆ ம் ம்
ஸோ ஸ்டெப்ஸ் வைஸ் போகும்போது எயிட் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் பண்ணீங்க அப்படின்னா எந்த பாயிண்ட்ஸுமே வராது. எயிட் தௌசண்ட்லேருந்து டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் போகும்போது உங்களுக்கு ஒன் பாயிண்ட் ஆட் ஆகும்.
ஆ
ஸோ டென்லேருந்து டுவெல் போகும்போது டூ பாயிண்ட்ஸ் ஆட் ஆகும் உங்களுக்கு.
ம்
ஸோ இந்த மாதிரி ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும் நம்ம ஸ்டெப்ஸ் டெய்லி வாக் பண்ணுறோம் அப்படின்னா ஃபோர் பாயிண்ட்ஸ் கிடைக்கும்.
டெய்லி வாக்
ஸோ இது வந்து அப்ராக்சிமேட்லி டெய்லி பேசஸ் நம்ம கொண்டு போகும்போது ஓவராலாக தேர்ட்டி டேஸ்க்கு உங்களுக்கு செவன்ட்டி சிக்ஸ் பாயிண்ட்ஸ் நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும்.
ம்
சப்போஸ் இந்த செவன்ட்டி சிக்ஸ் பாயிண்ட்ஸ் நீங்கள் ஏர்ன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அமௌண்ட் வந்து ரிவார்ட்ஸாக கிடைக்கும்.
ம்
அந்த ரிவார்ட்ஸ் வந்து நீங்கள் அமௌண்ட்டாக கன்வெர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
Okay okay. அது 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 எப்படி நமக்கு பேங்க் அக்கௌண்ட்லேயே போட்டுருவாங்களா இல்லை அது எந்த மாதிரி ரிவார்ட்ஸ்?
ஸோ இதுதான் அந்த ஆஃபர். பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் வரும் உங்களுக்கு. ஸோ அது எப்படி வரும் அப்படின்னா நீங்கள் வந்து இகேஒய்சி பண்ணணும்.
ஓகே.
அதில் உங்களுக்கு அக்கௌண்ட் நம்பர் ஆட் பண்ணணும், இகேஒய்சி ஆட் பண்ணணும்.
ம்
ஸோ இது வந்து நீங்கள் மந்த்லி எடுத்தாலும் ஓகே தான், இல்லை நீங்கள் எப்படி த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் இல்லை ஒன் இயர் ஒன்ஸ் அப்படி எடுத்தாலும் ஓகே தான். ஸோ அது உங்களோட விஷயம்.
இது வந்து த்ரீ இப்போ மந்த்லி மந்த்லி எனக்கு வேணும் அப்படின்னா அது
மந்த்லி ரெடம் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இது ரிவார்டாக தான் கன்வெர்ட் ஆகும்.
ம்
நீங்கள் தான் வந்து அமௌண்ட்டாக கன்வெர்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த இகேஒய்சி பண்ணால் மட்டும்தான் உங்களால் இது பண்ண முடியும்.
ஓகே ஓகே. இப்போ அந்த ரிவார்டை கன்வெர்ட் பண்ணுறதுக்கு நான் ஏதாவது
இல்லை இல்லை அமௌண்ட் எதுவும் பே பண்ண நீட் இருக்காது.
இல்லை இல்லை அமௌண்ட் பே பண்ணுறதுல அதை எப்படி கன்வெர்ட் பண்ணுறதுன்னு நான் கேட்குறேன்.
ஸோ அதுதான் உங்களுக்கு வந்து அந்த பாயிண்ட்ஸில் காட்டும், அங்கேயே காட்டும் இந்தியா கேட்ஸ் மூவிங்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன் ரெடம் பாயிண்ட்ஸ்ன்னு காட்டும்.
ம் ஓ ரெடீம் மாதிரி அதை நான் ரெடீம் கொடுத்துட்டு எடுத்துக்கலாம்.
அது அமௌண்ட்டாக அப்படியே கன்வெர்ட் ஆகிடும் உங்களுக்கு.
Okay okay. So இப்போ வந்து எனக்கு ஸோ இது மூணு ப்ரைஸ் வே அந்த எஸ்சி சீரீஸ்க்கும் இந்த டென் சீரீஸ்க்கும் அப்புறம் அல்ட்ரா சீரீஸ்க்கும் மூணு ப்ரைஸ் மட்டும் ஸ்டார்டிங் ப்ரைஸ் சொல்கிறேன்.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜி எஸ்சி போகிறீங்க அப்படின்னா அதில் வந்து ரெண்டு எம்எம் வரும். ஃபார்ட்டி எம்எம் ஒன்று வரும், ஃபார்ட்டி ஃபோர் எம்எம் ஒன்று வரும்.
ம் ஓகே.
ஸோ ஃபார்ட்டி எம்எம் போகும்போது உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் நைன் ஹண்ட்ரட் வரும் ஜிபிஎஸ் ஒன்லி.
ம்
இதுவே வந்து ஃபார்ட்டி ஃபோர் எம்எம் போகிறீங்க அப்படின்னா டுவெண்ட்டி செவன் நைன் ஹண்ட்ரட் வரும். த்ரீ தௌசண்ட் டிஃப்ரென்ஸ் வரும்.
ம்
ஸோ இதுலேயே நீங்கள் ஜி சீரியஸ் டென் போகிறீங்க அப்படின்னா அதில் வந்து ஃபார்ட்டி டூ எம்எம் இருக்குது. ஸோ அந்த ஃபார்ட்டி டூ எம்எம் போகும்போது உங்களுக்கு வந்துட்டு ஃபார்ட்டி சிக்ஸ் நைன் ஹண்ட்ரட் வரும் உங்களுக்கு. ஸோ இதுவே வந்துட்டு நீங்கள் ஃபார்ட்டி ஃபார்ட்டி சிக்ஸ் எம்எம் போகிறீங்க அப்படின்னா ஃபார்ட்டி நைன் நைன் ஹண்ட்ரட் வரும். ஃபிஃப்டி தௌசண்ட் வரும் ஆல்மோஸ்ட்.
ஓகே. இதில் நான் ஏதாவது கார்டு எனக்கு ஏதாவது கார்டு ஆஃபர் ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது?
ஸோ கார்டு ஆஃபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ கார்ட்ஸுக்கு வந்து கார்டு ஆஃபர் ரன் ஆகிட்டு இருக்கு. I C I C I, Kotak and S B I credit cards. So இந்த மூணு கார்டு ஏதாவது யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சீரியஸ் டென் போகும்போது two thousand five hundred rupees வந்து இன்ஸ்டண்ட்டாக மைனஸ் ஆகும்.
ம்
இதுவே வந்து இல்லை நீங்கள் எஸ்சி மாடல் போகிறீங்க அப்படின்னா டூ தௌசண்ட் ருபீஸ் வந்து உங்களுக்கு.
இதாகும். ஓகே. இப்போ வந்து ம்
ஸோ இது யூஸ்ஃபுல் தான் நமக்கு. இப்போ சப்போஸ் இப்போ நீங்கள் இஎம்ஐ போகிறீங்க, சிக்ஸ்டீன் மந்த் இஎம்ஐ போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுக்கு வந்து மந்த்லி ரெடம் ஆகிற அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா two thousand five hundred rupees வரும். ஸோ அது இஎம்ஐயை நம்ம அப்படியே வந்து ரெடம் பண்ணிக்கிற மாதிரி.
ம் ம் கன்வெர்ட் பண்ணிக்கலாம்.
ஆக்சுவலாக அந்த நான் இஎம்ஐ சொன்னது வந்து நோ காஸ்ட் இஎம்ஐனா அது வந்து சிக்ஸ் மந்த்ஸ்க்கு இருக்கும்.
No cost E M I for six month இருக்கும்.
இப்போ நான் சிக்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ் இல்லாமல் டுவெல் மந்த்ஸ் போட்டுக்கலாம், வித் இன்ட்ரெஸ்ட்டோட வந்துடும்.
ஆ, அது உங்களோட ரிஸ்க் தான்.
Okay okay ma'am. So இப்போ இந்த ரெடீம் ஆகுறது வந்து ஆப்பிள் சைட்லேருந்து கொடுக்குறாங்களா இல்லை அந்த ஹெச்டிஎஃப்சி ஜாப்பர்லேருந்து ஆப்பிள் சைட்லேருந்தே கொடுக்குறாங்களா?
ஆப்பிள் சைட்லேருந்து தான்.
சரி, ஓகே மேம். இப்போ வந்து கொஞ்சம் இடக்கு முடக்கான கேள்வி. சப்போஸ் எனக்கு வாட்ச் வந்து நடுவில் இந்த ஒன் இயரில் வந்துட்டு எனக்கு வாரண்டி இருக்கும், ஒன் இயரில் எனக்கு வந்து
சார், ஆக்சுவலி வாட்ச் பொறுத்தளவுக்கு சர்வீஸ் ஆப்ஷன் கிடையாதுங்க. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு வாரண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் கேர் ப்ளஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்
ஸோ அது வந்து ரெண்டு வருஷத்துக்கு இருக்குது உங்களுக்கு.
ம்
ஒன் இயர் பிளான் இருக்குது, டூ இயர்ஸ் பிளான் இருக்குது.
ஓகே ஓகே ம்
இப்போ டூ இயர்ஸ் பிளான் போடுறீங்க அப்படின்னா அன்லிமிட்டட் கிளைம் பண்ணிக்கலாம். வாட்ச் வந்து எந்த ஃபிசிக்கல் டேமேஜ், லிக்விட் டேமேஜாக இருந்தாலும் நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம்.
எதுக்கா?
ஸோ நியூ வாட்சே உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி தந்துருவாங்க.
ஓகே, அப்போ சர்வீஸ் வாரண்டி இல்லை, இந்த ஒன் இயருக்கு வாரண்டி இருக்கும் அப்படின்னு ம்
கிடையாது. ஒன் இயர் வாரண்டி இருக்கு. ஆனால் அதில் வந்து உள்ள இன்டெப்த்தாக ஏதாவது ப்ராப்ளம்னா எக்ஸ்ட்ரா அமௌண்ட் நம்ம பே பண்ணி தான் போடுற மாதிரி இருக்கும்.
போடுற மாதிரி இருக்கும். ஓகே,
இதே வந்து நீங்கள் இந்த ஆப்பிள் கேர் போடும்போது உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ரெடம் பண்ணிக்கலாம்.
ஆப்பிள் கேர் இப்போ நான் டூ இயர்ஸ்க்கு சேர்த்து போடுறேன்னா அது எவ்வளோ?
செவன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் வரும்.
Seven thousand nine hundred. Okay ma'am. And வந்து சரி, இப்போ வாட்ச் அப்போது இப்போ வாட்ச் எனக்கு நடுவில் இப்போ பிரச்சனைனாலும் அதை நான் தான் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி.
ஆமாங்க. இந்த ஒன் சப்போஸ் இப்போ ஆப்பிள் கேர் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா ஒன் இயர்க்குள்ளே உங்களுக்கு எதுவுமே ஆகலை.
ம்
ஸோ ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸில் உங்களுக்கு லைட்டாக ஸ்க்ராச்சஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஃபுல்லாகவே சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணுறப்போ உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் நீங்கள் பே பண்ணணும்.
ம் ஓகே. இப்போ அடுத்த ஸ்டாக் எப்போ வரும்? ஏதாவது நெக்ஸ்ட் வீக் அந்த மாதிரி வருங்களா?
நெக்ஸ்ட் வீக் அந்த மாதிரி வரும்.
இப்போ முன்னாடி ப்ரீ ஆர்டர் பண்ணணும்னா பண்ணிக்கலாம் அப்படின்னு.
ப்ரீ ஆர்டர் வந்து தௌசண்ட் பே பண்ணி ப்ரீ ஆர்டர் பண்ணுற மாதிரி இருக்கும்.
Okay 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 ma'am, thanks for information. So நானும் வாங்கலான்னு தான் வந்தேன். பட் டென் சீரிஸ் வந்து இப்போதைக்கு ஸ்டாக் இல்லைங்கிறதுனால நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் வாங்க வேண்டியதாக இருக்குது. கைஸ் அதை கைஸ் அந்த வாட்ச் எப்படியோ வாங்கிடலாம் அப்படின்னு தான் போயிருந்தேன். பட்டு நம்ம நேரமோ என்னவோ தெரில, ஸ்டாக் இல்லை அப்படின்ட்டாங்க. ஸோ எங்கேயுமே ஸ்டாக் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பட்டு தெரியல, எங்கேயாவது கிடைக்குமா நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். அந்த வாட்சை கண்டிப்பாக நான் வாங்கியே தீருவேன் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கேன். இந்த வீடியோ இன்னொரு ஒரு ஒரு ரெண்டு விஷயம் நல்லா கிளியராக சொல்லாமல் இருக்கேன், அதனால தான் நான் இப்போ சொல்கிறேன். அது என்னென்னா, இந்த இந்த மந்த்லி மந்த்லி உங்களுக்கு ரெ ரெடீம் பண்ண போகிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்தந்த அந்த இப்போ ஒரு வாட்ச் எடுத்துக்கிட்டீங்க, அந்த டென் சீரிஸ் வாட்ச் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபார்ட்டி சிக்ஸ் நைன் ஹண்ட்ரடோ ஃபார்ட்டி ஃபைவ் நைன் ஹண்ட்ரடோ வருது. அந்த ஃபார்ட்டி ஃபைவ் நைன் ஹண்ட்ரட் வந்து உங்களுக்கு மந்த்லியாக பிரிக்கும் போது உங்களுக்கு எவ்வளோ வருதுன்னா three thousand six hundred something அந்த ரேஞ்சில் வருது. ஸோ அந்த த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் உங்களுக்கு வந்து மந்த்லி வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக அச்சீவ் பண்ணலாம். அதாவது ஃபிஃப்டீன் தௌசண்ட்க்கு மேலே நீங்கள் ஸ்டெப்ஸ் நீங்கள் டெய்லி நடந்து அந்த மந்த் ஃபுல்லாக நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு க்ரெடிட் ஆகும், நீங்கள் ரெடீம் பண்ணிக்கலாம். பாயிண்ட்ஸாக வந்து உங்களுக்கு வந்து அந்த ஆப்பில் ஹெச்டிஎஃப்சி எர்கோ ஆப்பில் வந்து உங்களுக்கு பாயிண்ட்ஸாக இருக்கும். அதை நீங்கள் வந்து ரெடீம் பண்ணி உங்களோட அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு விஷயம் சொல்லணுன்ட்டு இருந்தேன். அப்புறமா வந்துட்டு ஆ அந்த ஸ்டெப்ஸு நீங்கள் கம்மி பண்ணி ஆகும்போது அதுக்கேற்ற மாதிரி பர்சன்டேஜ் வரும். எயிட் தௌசண்ட் தான் மி மினிமமாக எயிட் தௌசண்ட் நடக்கணும் அப்படிங்கிறது, மினிமம் இல்லை எயிட் தௌசண்ட்க்கு மேலே நடக்கணும். ஸோ அப்படி நடந்தாலும் ஒன் பாயிண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றத நீங்கள் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. ஜஸ்ட் ஒரு ஒன் மோர் கொடுக்கணும் அப்படின்னு இருந்தேன். அண்டு ஒன் மோர் திங், இது ஏன் நான் பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு விஷயம் என்னென்னா, இது ஒரு சேலஞ்சாக எடுத்து பண்ணலாம் அப்படின்னு எனக்கு டக்குன்னு தோணுச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் ஒன்றும் இந்த வாட்சை வாங்கியே ஆகணும், நான் ஒன்றும் ஆப்பிளில் ஒரே ஒரு ப்ராடக்ட் வச்சுருக்கேன், அதில் தான் இப்போ வீடியோ எடுத்துகிட்ருக்கேன், அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஐ ஐஃபோன் தேர்ட்டீன் வந்து எதுவுமே வந்து இஎம்ஐ போட்டு மாதம் மாதம் அப்பப்படி கட்டி ஏதோ இதோட இஎம்ஐ இப்போ தான் முடிஞ்சிச்சு. ஸோ இப்படி இஎம்ஐ தான் போயிட்டுருக்கு, இஎம்ஐ இஎம்ஐ இஎம்ஐயாக. ஸோ இதுவுமே வந்து நான் இஎம்ஐயில் தான் போட போகிறேன். பட் இதில் நான் பே பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன்லையும் நான் வந்து டெய்லி அந்த சேலஞ்சை அச்சீவ் பண்ணி அதில் வர அமௌண்ட்டை எடுத்து ரெடீம் பண்ணி அதில் தான் நான் பே பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு ஒரு என்னது சத்தியம் சத்தியம் எடுத்திருக்கேன் அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா இது வரைக்கும் எதுலையும், ஏன்னா இது ஒரு ஒரு ஹேபிட்டாக கொண்டு வர்றதுக்கு நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இதை எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாகவும் இருக்கும், இது ஒரு ஹேபிட்டாக கொண்டு வர்றதுக்கு. ஏன்னா ரொம்ப நேரம் வந்து ஒரே மாதிரி எப்படி சொல்கிறது, ஒரு விஷயத்தை நம்ம வந்து இதுக்காக நம்ம பண்ணுறோம், எதுவுமே அதாவது எதுவுமே இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு யோசிக்கிறதுக்கு இதுக்காக ஒன்று பண்ணுறோமே அப்படின்னு இருக்கும்ல, அதுக்கு தான் இதை பண்ணுறேன். என்னமோ உளறேன், சரி ஓகே. ஸோ அதை வந்து எடுத்து பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ இதுதான் இந்த சீரீஸாக நான் பண்ணலாம். சீரீஸுன்ட்டு இல்லை, அந்த டெய்லி வந்து இது ஒரு ப்ரூஃபாக கூட நான் வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி எனக்கு இருக்குது. ஏன்னா டெய்லி நான் என்னென்ன பண்ணுறேன், எவ்வளோ ஸ்டெப்ஸ் நடக்கிறேன், நாளை பின்ன நீங்கள் ஸ்டெப்ஸ் இதில் வரல அப்படின்னும் போது நான் அதை வச்சு என்ன பண்ண முடியும்னு தெரில, சொல்லிக்கலாம். நான் இது மாதிரி நடந்தேன், எனக்கு வரல, அது இதில் தான் பிரச்சனை இல்லை, இதில் தான் வாட்சில் பிரச்சனை இல்லை, ஆப்பில் பிரச்சனை, இந்த மாதிரி நம்ம வந்து சொல்ல முடியும். ஸோ சொல்லி நமக்கானதை வந்து நம்ம வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ அவ்வளோதான், அதை தான் பண்ணணுன்ட்டு இருந்தேன். ஸோ அதுதான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இந்த இந்த வீடியோக்கு வந்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வரலான்ட்டு இருக்கேன். ஸோ இப்போ வந்து ஒவ்வொன்றும் ஜஸ்ட் ஒரு கிளிம்ஸ் சொல்லணும்னா, இந்த இந்த ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஸ்டெப்ஸுங்கன்னா எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் வருது, அப்போ எவ்வளோ தூரம் நடக்கணும், அது அட்ட ஸ்ட்ரெச்சில் நடந்தால் எவ்வளோ நேரம் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயத்தை வச்சுருக்கேன். அப்புறம் ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணும், அதாவது ஜிம்மில் போய் ட்ரெட்மில்லில் நடந்தேன்னா இந்த ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஸ்டெப்ஸை எவ்வளோ நேரத்தில் அட்டைன் பண்ண முடியுது. அப்புறமா இன்னும் நிறைய நிறைய விஷயம், போக்கிமான் விளாடலாம். போக்கிமான் வந்து பிடிச்சிட்டே போகணும், அதுவும் நடந்துக்கிட்டே போகணும். ஸோ அதெல்லாம் நடந்து போனோன்னா எவ்வளோ தூரம் வருது. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒவ்வொரு நாளும் ட்ரை பண்ணி அதை ஒவ்வொரு உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் என்டர்டெயின்மெண்ட்டாகவும் கொண்டு வரது அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதுக்காக நம்ம சேனலை வந்து லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. So videos are on the way and support me if you like my videos. So பிடிக்கிற மாதிரி தான் எடிட் பண்ணி போடுறேன், கஷ்டப்பட்டு எடிட் பண்ணி போடுறேன், கொஞ்சம் பார்த்து ஏதாவது பண்ணி விடுங்க, சரிங்களா? அண்ட் இது வந்து இந்த சேனல் வந்து ஃபுல்லி டெக் பேஸ்டாக தான் இருக்கும். ஸோ ஓகேங்களா, டெக் பேஸ்டாக இருக்கிறதுனால வந்து இது விளையாட்டாக மட்டும் இல்லாமல் அந்த வாட்சையும் நான் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அதுவும் one of the thing. And அது மட்டும் இல்லாமல் நிறைய வீடியோஸும் அந்த வேலை லைனாக இருக்குது. ஒரு டிவி பிரச்சனை ஒன்று ஓடிட்டுருக்கு, அப்புறமா ஒரு கண்ணாடி பிரச்சனை ஒன்று ஓடிட்டுருக்கு. இப்படி பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்குது. பிரச்சனையை சொல்லக்கூடாதுன்னு தான் நான் இருந்தேன், பிரச்சனைகள்லாம் நிறையா சுற்றிக்கிட்டு இருக்குது. அந்த பிரச்சனையெல்லாம் எப்படி சால்வ் பண்ணுறேன், என்னெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் உங்களுக்கு சொன்னால் உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுனால அதெல்லாமும் ஒரு லைனில் இருக்குது. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, see you in the next video. This is Rishi from Resh Tech Tamil. Bye.